Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. நான் இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் பார்த்தீங்கன்னா வழமையாகவும் சரி வழக்கமாகவும் சரி இந்த டிஷ்ஷை நாம் செய்கிறதும் இல்லை. பட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் பிரெட், சிக்கன் பன் இதெல்லாம் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ இதை நாமளும் நம்ம நாட்டு ஸ்டைலில் ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ரொம்பவே டேஸ்டியாக எப்படி இந்த சிக்கன் பிரெட் செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாம் செய்ய போகிற சிக்கன் பன்னை ரெடி பண்ணுறதுக்காக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஆயில் சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் கூட தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். பட்டர் ஆயில் சேர்க்கும்போது நாம் செய்ய போகிற பன்னுமே நல்லாவே சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இந்த பன் நல்லா சாஃப்டாக வரதுக்காக நான் எக் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதில் நான் எக் ஒயிட்டை மட்டுமே சேர்த்துக்கொள்கிறேன். இதோட மஞ்சள் கரு பார்த்தீங்கன்னா இது பன்னுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக தேவைப்படும். ஸோ இதை நான் செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட நான் 3/4 கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூடாகவும் இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்பவுமே சில்லுன்னு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் ஈஸ்ட் நல்லாவே உங்களுக்கு ஆக்டிவ் ஆகி வரும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த மாவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம செய்ய போகிற பன்னுமே நல்லாவே சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாவை நல்லாவே சாஃப்டாகவே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் மாவு பொங்கி வரும்போது உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அதோட அந்த மாவுமே ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த மாவு டபுள் சைஸ் ஆகும் வரைக்கும் இதை மூடி விட்டு இதை 1 hour rest பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த பன்னுக்கான ஃபில்லிங்ஸை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பேன் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. ஆயில் சூடானதும் இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நான் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே இது கூட சேர்த்து விட்டுக்கொள்கிறேன்.
நம்ம சேர்த்த வெங்காயம் ரொம்பவே குயிக்காக வதங்குறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே இது கூட சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்தோம் இல்லையா, ஸோ உப்பு சேர்க்கும் போது கண்டிப்பாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. கலந்ததுக்கு அப்புறமா இந்த சிக்கனை வேக வைக்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சிக்கன் பீசஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லாவே தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு. அடுத்ததாக நாம் செய்ய போகிற ஃபில்லிங்ஸ் கொஞ்சம் க்ரீமியாக வரதுக்காக நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. கலந்ததுக்கப்புறமா இது கூட நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். டேஸ்ட்டில் பெரிய வித்தியாசம் எதுவுமே இருக்காது. இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும் வரைக்கும் இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சோஸும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த ஃபில்லிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்களும் பன் செய்யும் போது இந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் வச்சு செஞ்சு பாருங்கள். எக்ஸாக்டாக நமக்கு கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே கிடைக்கும். இதுக்கப்புறமா நம்ம ரெஸ்ட் பண்ணி வச்சுருக்க மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம வச்ச சைஸை விட நல்லாவே டபுள் சைஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த மாவை நம்ம முன்னே பிசைஞ்ச மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் இந்த மாவை இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை 2 சம பகுதிகளாக பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் இருந்து ஒரு பீஸை ஒரு ரோலர் வச்சு இந்த மாதிரி நீளமாக ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது இதை ஒரு செவ்வக ஷேப்பில் ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த மாவை ரோல் பண்ணும்போது நடுவில் அதிகமாக தின்ன உருட்டி விட்டுடாதீங்க. ஏன்னா இந்த மாவு பொங்கும்போது நாம் சேர்த்த ஸ்டஃபிங்ஸ் எல்லாமே வெளியில் வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தின்னாக இல்லாமலும் மொத்தமாக இல்லாமலும் இதை ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்ஸில் இருந்து ஒரு ஹாஃப் எடுத்து இந்த மாதிரி நடுவில் நீளமாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம்.
சேர்த்ததுக்கப்புறமா இது மாதிரி ரெண்டு சைடையுமே மடித்து விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நம்ம சேர்த்த ஃபில்லிங்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி இதை மடித்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை ஜஸ்ட் ரோல் பண்ணுற மாதிரி நல்லாவே ரோல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இது ஒரு பீஸா கட்டர் இல்லைன்னா ஒரு சின்ன கத்தி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். இதை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நம்ம கட் பண்ணின பீசஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதே மாதிரி அடுத்த பீஸையும் ரோல் பண்ணி ஃபில்லிங்ஸை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன் எல்லாத்தையுமே ஒரு 20 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நாம் செஞ்சோம்னா நம்ம செஞ்ச பன் எல்லாமே நமக்கு டபுள் சைஸ் ஆகி வரும். அடுத்ததாக இந்த பன் எல்லாமே ஒரு கோல்டன் கலர் ஆகி வரதுக்காக இது மேலே எக் பீட் பண்ணி கொஞ்சமாக ப்ரஷ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். முட்டை சேர்க்க பிடிக்காதவங்க இதுக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஃபைனலாக இந்த பன் பேக் ஆகி வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பேக் பண்ண போகிற பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக இதை எப்படி பேக் பண்ணலாம்ன்றதை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு அடிகனமான சட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ப்ரீஹீட் பண்ணினதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்டாண்டை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க பன் பிளேட்டை உள்ளே வச்சு ஒரு மூடி போட்டு மூடி இதை 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா இந்த பன்னோட கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும் இல்லையா, அந்த ஹோலை ஒரு ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி அடைச்சி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ 30 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இந்த பன் பிளேட்டை வெளியே எடுத்துடலாம். இந்த பன் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி அடுத்த செட்டையுமே பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ இந்த பன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு கடைகளில் கிடைக்கிற அதே சாஃப்ட்னஸ் அண்ட் ஷைனிங்கோடையே கிடைச்சிருக்கு. அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான பன் நமக்கு சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வீட்டில் தான் செஞ்சிங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. வாழ்க்கையில் ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.